இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே ஆயிரம் கிலோமீட்டர் போய் தாக்குதல் நடத்தியிருக்குன்னு பாகிஸ்தானே இன்னைக்கு சொல்லியிருக்கு. நம்ப முடியுதா? ஆபரேஷன் சிந்தூர்னு நம்ம இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினது எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒன்பது இடங்களை தாக்கி அதற்கான ஆதாரங்களையும் காமிச்சிருந்தோம். ஆனா இப்போ பாகிஸ்தான் ஒரு புது தகவலை சொல்லியிருக்கு. அதாவது பெஷாவர் மற்றும் அட்டோக்குன்னு இந்திய எல்லையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ரெண்டு இடங்களையும் இந்தியா தாக்கி இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல இந்தியா நாலு இடங்கள் தான் தாக்கியதுன்னு சொன்ன பாகிஸ்தான் அப்புறம் ஒன்பது இடங்கள்னு செயற்கைக்கோள் ஆதாரம் வந்ததும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ மேலும் ரெண்டு இடங்கள், அதுவும் ஆயிரம் கிலோமீட்டர் உள்ளே போய் தாக்குதல் நடத்தியதை பாகிஸ்தான் சொன்னது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் ஏன் இதை சொல்லணும்? உலகத்துக்கு இந்தியா குடியிருப்பு பகுதிகளை தாக்கியதுன்னு காட்ட முயற்சி செய்யுது. ஆனா அதுக்கு அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல. இந்தியா ராணுவ தளவாடங்களை மட்டும்தான் தாக்கியிருக்குங்கிறது உறுதி. பாகிஸ்தானே இவ்வளவு தூரம் இந்தியா தாக்கியதை ஒத்துக்கிட்டது நம்ம தாக்குதலின் வலிமையை காட்டுது. ஆயிரம் கிலோமீட்டர் உள்ள போன இந்தியா அடுத்து என்ன செய்யும்னு பாகிஸ்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாடம். உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.